இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா vaniyambadi மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து சனிக்கிழமை காலையிலே வந்து ஒரு ஆறு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். ஸோ இந்த சந்தையில வந்து நாட்டு மாடுங்க, எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட் வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, அப்படியே அந்த மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷன் வந்து இருக்கும். ஸோ அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. நாம வந்து இந்த வீடியோஸ் வந்து நாட்டு மாடுங்க வந்து பார்க்க போறோம். ஸோ எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். ஸோ பார்க்கலாம், கண்டிப்பா வந்து பாருங்க. இந்த மாடு வந்து பாருங்க, நல்லா இருக்கு. சன மாடு என்னன்னு தெரியல, நல்லா உடம்பு நல்லா வந்து அருமையா இருக்கு மாடு. சனியானா பல்லுனா சரி பல்லு நல்லா இருக்கு பாருங்க மாடு. சனா மாடு தான், கந்திலி. இப்ப எத்தனை மாசம் ஆகுது? ஒன்பது மாசம் ஆயிடுச்சா? ஸோ அருமையா இருக்கு மாடு. ஒன்பது மாசம் சனை, நல்லா திமிழ் நல்லா இருக்கு. சரி பல்லு தான். என்னென்ன விலை சொன்னீங்க? நாற்பத்தி அஞ்சு. நாற்பத்தி அஞ்சாயிரம் வந்து சொல்றாங்க. சனா மாடு தான். எல்லாம் கண்ணு போற ஸ்டேஜ், மடியெல்லாம் வச்சுட்டு இருக்கு. நல்லா இருக்கு மாடு, சரி பல்லு தான். இது வந்து நல்லா இருக்கு பாருங்க மாடு, நல்லா உடம்பு. சனையா என்னன்னு தெரியல. என்ன சனியா சனியா காளியானா? சன மாடு தானா? எத்தனை மாசம் ஆகுது? ஒன்பது மாசம். ஸோ சன மாடு தான், ஒன்பது மாசம் வந்து நடக்குதுன்றாங்க. நல்லா இருக்கு மாடு, பரவாயில்ல, நல்லா மாடு தான். நல்லா அந்த மடி வச்சிருக்கு, கண்ணு போடுற ஸ்டேஜ். பல்லுனா அது பல்லு ஆறு பல்லு போட்டுச்சா? ஆறு பல்லு. என்ன சொல்றாங்க கேட்டு போவோம். என்னென்ன சொன்னீங்க ரேட் இது? நாற்பது. ஸோ சனா மாடு தான், நாற்பதாயிரம் சொல்றாங்க. நல்லா தான் இருக்கு மாடு. எல்லா வண்டியிலேருந்து இறக்குறாங்க, நல்லா இருக்கு.
நல்லா காலக்கண்ணு தான் நல்லா இருக்கு பாருங்க ஒவ்வொன்றும். ஸோ அங்கே வந்து இறங்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிடாரி, அதுவும் வந்து நல்லா தான் இருக்கு. நல்லா சுறுசுறுப்பாக இருக்கு கண்ணு. நல்லா மூணு கண்ணு நல்லா இருக்கு. ரெண்டு காலக்கண்ணு, ஒன்று கிடாரி. எப்படி இருக்குன்னு பாருங்க எருது. இதெல்லாம் வந்து வளர்ப்புக்கு வந்து போகாத மேக்சிமம். ஸோ இதுக்கு போக உங்களுக்கே தெரியும், வளர்ப்புக்கெல்லாம் சான்ஸே இல்லை. ஏன் சொல்கிறேன்னா முக்கால்வாசி வந்து அதுக்காக வந்து போகுது. நல்லா இருந்துதான், நல்லா பாய்ச்சல் இருக்கு போல. நல்லா இந்த ஜோடி வந்து நல்லா அருமையாக இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா லென்த் இருக்குது. சரியான எருது. இப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்கு பார்க்க. நான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஹைட்ல இருக்கு. என்ன பல்லு அது? ரெண்டுத்துக்கு நாலா? இது சரி நாலா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல்லு, அது வந்து சரி பல்லு. சரியான உடம்பு எருது. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க, என்ன முடியும்னு தெரியல. நான் வியாபாரம் பேசும்போது வந்து ரேட் வந்து கேட்க மாட்டோம். அவங்க அவங்க வந்து ஒரு ரேட்டு வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் நல்லா இருக்கு ஜோடி, நல்லா வந்து ஹைட்டா இருக்கு.
நல்லா தான் இருக்கு. நான் உடம்பு கம்மி, நல்லா ஹைட்டு. எல்லாம் இந்த காளைக்கண்ணை வந்து பாருங்க, நல்லா இருக்கு. நல்லா காளைக்கண்ணை தான் அது. நல்லா வந்து அருமையா இருக்கு காளைக்கண்ணு. ஸோ அந்த சைடு வந்து பாருங்களா இன்னும் கொஞ்சம் பெரிய பெரிய இடத்துங்களாம் வந்து இருக்கும். ஸோ அதான் வந்து பார்ப்போம். இது வந்து மாடு கண்ணோட இருக்கு, நல்லா இருக்கு. அப்படியே இந்த சைடு வந்தாங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய இடத்துங்களாம் வந்து வச்சிருப்பாங்க, வண்டிக்கு ஆகுற மாதிரி இடத்துங்கலாம். ஸோ இது கொஞ்சம் வயசான மாட்டை தான். அப்படியே கொஞ்சம் நல்லா இடத்துங்களாம் வந்து பார்ப்போம். அங்கே வந்து பாருங்க, நல்லா ஹைட்டு, சரியான ஹைட்டு, நல்லா வந்து ஹைட்டாக இருக்கு. இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு வந்து தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். நல்லா வந்து பெரிய இதாகவே இருக்கு. எந்த ஊர் தானே வருது? எந்த ஊர்? எந்த ஊர்? நல்லா வண்டி ஓட்டிட்டு இருந்ததா? ஸோ வண்டி வந்து ஓட்டிட்டு இருந்த எருது தான். எவ்வளோ பெருசாக வந்து இருக்குன்னு பாருங்க. நல்லா வந்து ஹைட்டு, நல்லா வந்து பயங்கரமாக இருக்கு எருது. என்னென்ன சொன்னீங்க ரேட்டு? ஒன்று நாற்பது, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வண்டிக்கு வந்து வாங்கிட்டு போகிறாங்க. என்னன்னா நல்லா வந்து ஏற்ற எருது, நல்லா சரியான சைஸ். எல்லாம் இந்த அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி வந்து இருக்கு. அதுவும் வந்து நல்லா ஹைட்டு. இது வந்து சிங்கிள் ஏர் தான் இருக்கு. ஏதோ கால் அடிபட்டிருக்கான்னு தெரியல, நின்றுட்டு இருக்கிற. இது வந்து பாருங்க, நல்லா ஹைட்டு, நல்லா வண்டிக்கு ஏற்ற காலை, நல்லா சரியான ஹைட்டா இருக்கு. ஏதோ வண்டி தான் ஓட்டி இருக்கு.
ஓட்டுறதுனா எந்த ஒரு காலம் vaniyambadi தான். இல்லை டயர் வண்டி ஓட்டுறதா இல்லை மணல் வண்டி? எல்லாம் சரியான ஹைட்டாக இருக்கு பாருங்க. நல்லா இருக்கு. நல்லா வந்து ஹைட்டு, நல்லா உடம்பு லென்த்து நல்லா வந்து இருக்கு. என்னண்ணா சொன்னீங்க ரேட்டு? ரேட்னா இது ரேட் என்ன ஜோடி? ஒன்று நாப் ஒன்று நாற்பது. நல்லா வந்து ஹைட்டு, நம்மளை விட ஹைட்டாக இருக்கு. எல்லாம் வண்டிக்கு ஏற்ற காலம். சரி ஓகே, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளம்ப போகிறோம். நான் இன்னைக்கு கொஞ்சம் லென்த்தாக வந்து எடுக்கலாம் நம்ம. ஏன்னா வந்து எடுத்துக்கட்டுக்கு வந்து கிளம்ப போகிறதுனால சீக்கிரமாக வந்து முடிச்சுட்டு கிளம்புறோம். ஏன்னா இன்னும் மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க, நம்ம வந்து அதை பார்த்துட்டு இருந்தால் அங்கே எடுத்துக்கட்டுக்கு வந்து போக முடியாது. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்துருப்பேன். வர்ற மாதிரி இருந்தால் வாங்க, ஹெச்எப் ஜெர்சி வந்து வாங்குற மாதிரி இருந்தால் வாங்க. நாட்டு மாடுங்க ஓரளவுக்கு தான் கொண்டு வருவாங்க, ரொம்ப இதெல்லாம் வந்து வராது. ஸோ ஓரளவுக்கு வந்து கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி கலருக்கு மட்டும் தான் கொண்டு வருவாங்க. வந்து பார்க்கறதுனா பாருங்க. ஸோ முடிஞ்சால் வந்து அடுத்த வாரம் வந்து பார்ப்போம் இந்த ஒரு மார்க்கெட்டை. Thank you for வாட்சிங். Bye friends.